Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four. நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
Varalakshmi சரத்குமாருக்கு கடந்த மார்ச் மாசம் நிச்சயதார்த்தம் நடந்த நிலையில இப்போ அவங்க திருமணம் குறித்த தகவல் இணையத்துல வெளியாயிருக்கு. தமிழ்ல விக்னேஷ் சிவன் இயக்கத்துல வெளிவந்த போடா போடி அப்படின்ற திரைப்படத்து மூலமா தான் அறிமுகமானாங்க. அதுக்கு பின்னாடி தமிழ்லையும் சரி தெலுங்குலையும் சரி தொடர்ந்து படங்கள் நடிச்சுக்கிட்டு வராங்க. இப்போ அடுத்தடுத்து நிறைய படங்கள்ல கமிட்டும் ஆயிருக்காங்க. இந்த நிலையில வரலட்சுமிக்கும் மும்பையை சேர்ந்த நிக்கோலை அப்படின்றவருக்கும் கடந்த மார்ச் மாசம் நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. வரலட்சுமியால நிக் அப்படின்னு ரொம்ப செல்லமா அழைக்கக்கூடிய இவர் வரலட்சுமிக்கு பல வருஷமாவே ஃப்ரெண்டாம். நிக் அப்படின்றவர் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்றவர். இதை தொடர்ந்து இவங்களோட நிச்சயதார்த்தம் முடிந்த நிலையில நிக்கோலாயோட முதல் திருமணம் குறித்தும் அவரோட தோற்றம் குறித்தும் சமூக வலைதளங்களை சிலர் வந்து நெகட்டிவான விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நெகட்டிவான விமர்சனத்துக்கு ரொம்ப மெச்சூர்டா வந்து வரலட்சுமியும் ஒரு ரிப்ளை ஒன்று கொடுத்திருந்தாங்க. என்னோட அப்பாவுமே ரெண்டாவது முறை திருமணம் செஞ்சுக்கிட்டவர் தான், ஏன் அவரு சந்தோஷமா இல்லையா, அதனால எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அது மட்டும் இல்லாம ஒரு சிலர் நிக்கோட தோற்றத்தை வந்து நீங்க பேசுறீங்க, அதெல்லாம் எனக்கு முக்கியமே இல்லை, எனக்கு அவர் எப்பவுமே அழகானவர் தான், எங்களோட ரிலேஷன்ஷிப் பத்தி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்கறவங்கள பத்தி எனக்கு எந்த கவலையுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில நிச்சயதார்த்தம் முடிஞ்சு மூன்று மாசங்கள் ஆயிருச்சு. இப்போ இவங்களோட திருமணம் குறித்த தகவல் தான் இப்போ வெளியாயிருக்கு. இவங்களோட திருமணம் அப்படின்றது ஜூலை மாசம் ரெண்டாம் தேதி தாய்லாந்துல நடக்க இருக்கிறதாகவும், நிக்கோலை பாலிவுட் நட்சத்திரங்களோட ஸ்டைல்ல திருமணத்தை வந்து டெஸ்டினேஷன் மேரேஜா நடத்த ஆசைப்பட்டதுனால Varalakshmi Sarathkumarும் இந்த ஐடியாவுக்கு ஓகே சொல்ல தாய்லாந்துல வந்து புக் பண்ணிருக்காங்களாம். ரீசெண்ட் டைம்ஸ்ல உலகத்தோட பல பகுதிகளையும் இருந்து வரக்கூடிய காதல் ஜோடிகள் தாய்லாந்துல வந்து திருமணம் செஞ்சுக்க ஆசைப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ரொம்ப அழகான கடற்கரைகள், ரொம்ப பிரம்மாண்டமான அரண்மனைகள், அது மட்டும் இல்லாம உலக பிரசித்தி பெற்ற அந்த தாயோட உணவுகள், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காதலர்களை ஈர்க்க செஞ்சிருக்கு. இந்த நிலையில தாய்லாந்துல நடக்கக்கூடிய திருமணத்துக்கு நிக் மற்றும் வருவோட நெருங்கிய உறவினர்களும் நண்பர்களும் கலந்து கொள்வாங்க அப்படின்னு தெரியுது. அது மட்டும் இல்லாம திருமணத்துக்கு முன்னாடி மெஹந்தி நிகழ்ச்சி ஒண்ணு சென்னை தாஜ் ஹோட்டல்லையும், திருமணத்துக்கு பின்னாடி வரவேற்பு நிகழ்ச்சி சென்னையில இருக்கக்கூடிய லீலா பேலஸ்லயும் இன்னொரு ஒரு நட்சத்திர ஹோட்டல்லையும் நடக்க இருக்கிறதா சொல்லப்படுது. இதே மாதிரி நடிகர் அர்ஜுன் அவர்களோட மகள் ஐஸ்வர்யா மற்றும் தம்பிராமையா அவர்களுடைய மகன் உமாபதி இவங்களோட திருமணம் குறித்த தகவலும் இப்போ வெளியாயிருக்கு. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவங்களோட மூத்த மகளான ஐஸ்வர்யா அர்ஜுனும் பிரபல காமெடி நடிகர் தம்பிராமையாவோட மகன் உமாபதியும் கடந்த ரெண்டு வருஷமா காதலிச்சுட்டு வந்த நிலையில இவங்களோட காதலுக்கு அர்ஜுன் மற்றும் தம்பிராமையா குடும்பத்தினர் பச்சை கொடி காட்டிய நிலையில கடந்த அக்டோபர் மாசம் இவங்க ரெண்டு பேருக்கும் அர்ஜுன் அவர்கள் கட்டின ஆஞ்சநேயர் கோவில்ல ரொம்ப எளிமையான முறையில நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிச்சு. இவங்க ரெண்டு பேருக்கும் ஜூன் மாசம் திருமணம் நடத்த இரு வீட்டு தரப்பிலையும் முடிவு செஞ்ச நிலையில திருமண அழைப்பிதழ பிரபலங்களை நேர்ல சந்திச்சு அர்ஜுன் மற்றும் தம்பிராமையா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அழைப்பிதழ்களை வழங்கிக்கிட்டு வராங்க. நிச்சயதார்த்தத்துல குடும்பத்தினரும் ஒரு சில பிரபலங்கள் மட்டுமே கலந்துகிட்ட நிலையில திருமணத்திற்கான ஏற்பாடு மிக பிரம்மாண்டமா நடந்துகிட்டு வருது.
திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தன்னோட முதல் அழைப்பை சம்மந்தி தம்பிராமையா கூட சேர்ந்து அர்ஜுன் அவர்கள் வந்து கொடுத்திருந்திருக்காங்க. திருமணத்தை தன்னோட பண்ணை தோட்டத்திலே நடத்தவும் முடிவு செஞ்சிருக்காங்களாம். அதாவது வர ஜூன் பத்தாம் தேதி கெருகம்பாக்கத்துல இருக்க பல ஏக்கர் பரப்பளவுல அர்ஜுன் அவர்கள் சொந்தமா வாங்கி வச்சிருக்கக்கூடிய தோட்டத்துல தான் ஐஸ்வர்யா அர்ஜுன் மற்றும் உமாபதியோட திருமணம் பிரம்மாண்டமா நடக்க இருக்கிறதா சொல்லப்படுது. மேலும் திருமண பத்திரிகை பாக்ஸ் போன்ற ஒரு பிரத்யேக டிசைன்ல செஞ்சிருக்காங்க. ஒரு பத்திரிகையோட விலை சுமார் ஐயாயிரம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஐஸ்வர்யா மற்றும் உமாபதியோட திருமணத்துக்கு ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜய், அஜித், சூர்யா போன்ற பல ஹாலிவுட் நட்சத்திரங்களும் மற்றும் பிறமொழி நட்சத்திரங்களும் பலருக்குமே அர்ஜுன் அவர்கள் வந்து தொடர்ந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. திருமண நிச்சயதார்த்தத்துக்கே தங்க தட்டுல விருந்து, விசேஷமான சிறப்பு பரிசுகள், மகளுக்கும் மணமகனுக்கும் விசேஷமான டிசைன் செய்யப்பட்ட உடை, கோடி கணக்குல மதிப்பு இருக்கக்கூடிய அஞ்சு கேரட் மாணிக்கக்கல் பதிச்ச மோதிரம் அப்படின்னு எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்ச நடிகர் அர்ஜுன் அதை விட திருமணத்தை ரொம்ப பிரம்மாண்டமா நடத்த முடிவு செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது.
இப்போது எனக்கு தோணுச்சு சில கொஷின்ஸ் எல்லாம் நான் கேட்குறேன். ஏன்னா நீ லவ் பண்ணும்போது கூட வந்து என்ன சொல்கிறது, எல்லா மக்களுக்கெல்லாம் நீ யாருன்னு தெரியல நிறைய பேருக்கு. அப்பப்போ நான் சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணுவேன். பட் ஒன்ஸ் கல்யாணம் ஆகிறதுக்கப்புறம் everybody everybody knows who you are. Of course உன்னோட achievements definitely it's very very commendable. But உங்களுக்கே உனக்கே தெரிய தெரிஞ்ச மாதிரி everybody start is noticing you. அதுலேருந்து உனக்கு ஏதாவது சஃபகேட் ஆகிட்டு இருக்கா? ஒரு செலிப்ரிட்டி நான் நான் கல்யாணம் பண்ணதுனால இத்தனை வருஷம் இல்லாத லைக் லவ் பண்ண பீரியட் எப்படி இருந்துச்சு, கல்யாணம் ஆகிற பீரியட்க்கு அப்புறம் என்ன டிஃப்ரென்ஸ் வந்திருக்கு உன் வாழ்க்கையில்?
உங்களோட க்ரோத்துனால இவ்வளோ விஷயம் உங்களை உங்களை பாராட்டுறதோடு சேர்த்து இன்னைக்கு அந்த செலிப்ரேஷனில் நானும் ஒருத்தியாக இருக்கிறது I am so happy about it.
இந்த மாதிரி ப்ரைவசி போயிடுச்சு, so அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
No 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 it's not about privacy at all, because I adore உங்களை பார்த்து உங்ககிட்ட செல்ஃபி எடுக்கும்போது when they come to get autograph and all that, I feel very happy because I used to travel with you. உங்க கூட ஃபோட்டோ எடுப்பாங்க, இப்போ என்னையும் சேர்த்து ஃபோட்டோ எடுக்க சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
So enjoying it, nice.
Yeah, I'm also feeling the same vibe, like how, like, you know, uh, through you, I'm also like, you know, like by the uh, people, எல்லாருக்கும் என்னையும் தெரிஞ்சிருக்கு, எல்லாருக்கும் பிடிச்சிருக்குங்கிறது எனக்கும் சந்தோஷம்.
எனக்கு என்ன சந்தோஷம்னா, I wanted to know everyone your achievements, how what all you struggle, what all you how how ஒரு லைஃப்பில் வந்து நீ எப்படி ஒரு எல்லாத்தையும் ஃபைட் பண்ணிட்டு நீ முன்னாடி வந்த. நீ நான் உன் வாழ்க்கையில் வர்றதுக்கு முன்னாடி சொல்கிறேன், நீ ஒரு இண்டிபெண்ட்டாக எப்படி வந்தேன்றது என்டையர் தமிழ்நாடுக்கு இது தெரியணுன்றது எனக்கு ஒரு ஆசை இருந்தது. ஸோ அது இது மூலமாக அது மக்களுக்கு வந்து ரீச் ஆச்சுன்ற ஒரு ஹாப்பி எனக்கும் இருக்குது. நீயும் எனக்கு ஏதாவது கொஸ்டின் கேட்கணுன்னா கேட்கலாம்.
சரி, ஆஹ் என்ன முத முதல்ல பார்த்தப்போ what you thought and இப்போ என்ன நினைக்கிற இந்த ரெண்டு வருஷம் ட்ராவலில் what did you think difference, what is the transition?
So there is no transition, அவ்வளோ டிஃப்ரென்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ முதல் முதல்ல உன்னை பார்த்து
உண்மையதான் சொல்லணும்.
ஏய், அஃப்கோர்ஸ் <laughs> உண்மைதான். உன்னை ஃபஸ்ட்டு பார்த்து உன்னை ஃபஸ்ட்டு மீட் பண்ணப்போ நீ எவ்வளோ ஒரு வைப் கொடுத்தியோ, ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுத்து தெரியுமா என்கிட்ட அவ்வளோ ஜெல்லான. அப் ஃபஸ்ட் டே மீட்டிங்லேயே நம்ம ரெண்டு பேருக்குள்ள நிறைய லைக் லைக் சேம் விஷயங்கள், நிறைய என்ன சொல்கிறது, லைக்கிங்ஸ் எல்லாம் ரொம்ப மேட்சஸ் இருந்துச்சு. நம்ம சாங் கேட்குற சாங்ஸ் இருக்கட்டும் அண்ட் சொல்கிற ஜோக்ஸ் இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ண அவசியம் இல்லை. நான் இது சொன்ன உடனே நீ புரிஞ்சிருவேன், இல்லை நீ அதை சொன்ன நான் புரிஞ்சிருவேன். அந்த மாதிரி ஒரு வைப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போவே நான் டிசைட் பண்ணேன் that okay fine, இவள் நம்ம கூட இருந்தால் I'll be very happy, I'll be very என்ன சொல்கிறது, வெரி கல இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும், ஜிகி ஜிகி ஜிகா இருக்கும் என் லைஃப்னு அப்போவே தோணுச்சு. But not as life partner அப்போ இன்னும் அப்போ இன்னும் நான் முடிவு பண்ணல. பட் அது போக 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 அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கட்டும், அந்த ஒரு ஒரு பாண்டிங் இருக்கட்டும், அது அது ஸ்ட்ராங் ஆக ஆக நாம் ஏன் ஒரு கப்பலாக மாற்றக்கூடாது, நம்ம ஏன் ஒரு இந்த வந்து லைஃப் லாங் நீ என் கூட இருந்தால் நான் டெஃபினெட்லி நான் அது வந்து உன் நான் அது உனக்கு கேட்கணும் ஆக்சுவலி. பட் நீ என்னை கேட்கறதுனால நான் சொல்கிறேன், லைஃப் லாங் நீ என் கூட இருந்தால் I'll be very very ஹாப்பின்னு தோணுச்சு. அதே மாதிரி சேம் ஃபீலிங் இன்னி வரைக்கும் இப்போ வரைக்கும் இந்த இன்டர்வியூ கொடுக்குற வரைக்கும் நான் எனக்கு அதே இருக்குது. இது முன்னாடியும் இதுக்கப்புறமும் அதே மாதிரி இருக்கும். லைஃப் லாங் நீ கூடவே இருக்கணும். அது I'll be more happy, I'll be more peace.
Thank you.
And oh இப்போ நானா ம் என்ன கேட்குறது, உனக்கு வந்து நான் உன் லைஃப்பில் வர்றதுக்கு முன்னாடி ஓகே இவ்வளோ எல்லாம் இதாயிடுச்சு லைஃப்பில், லைக் நெக்ஸ்ட் அடுத்தது நம்ம ஃப்யூச்சரில் வந்து யாராவது நம்ம லைஃப் பார்ட்னர் நான் வந்தா இல்லை நம்ம பாய் ஃப்ரெண்டாக வந்தா அவன் எப்படி இருக்கணும்னு நீ ஆசைப்பட்டு அதில் ஏதாவது ஒரு குவாலிட்டிஸ் என்னால் அது மேட்ச் பண்ண முடியுமா?
That is like முன்னாடி நானே என்னை தற்காத்துக்கணும். இ- இப்போ அஹ், அப்போ யோசிப்பேன், like I need a guy who will protect me. எனக்கு ஒரு இஷ்யூனா கூட இருக்கணும். அண்ட் எனக்கு ஒரு தேவைங்கிறப்போ என்னை பார்த்துக்கிறதுக்கோ இல்லை என்ன ஒரு லவ் அண்ட் கேர். ஆனால் உன் அளவுக்கு நான் யோசிக்கவே இல்லை.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, twenty twenty-four. நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.